சாந்தி தொண்டி பள்ளி வயது படிக்கும் மாணவர்கள் பாட சார்ந்த கூட உருவம் வரைய மாட்டோம் அப்படின்னு மறுப்பது ஏன் அதாவது சகோதரி அவங்க என்ன கேட்குறாங்கன்னா பள்ளிக்கூடங்களில் படிக்கக்கூடிய மாணவர்கள் மாணவிகள் முஸ்லீம் மாணவ மாணவியர்கள் உருவப்படம் வரைய மாட்டோம்னு சொல்கிறாங்க அது சார்ந்து பணி கொடுத்தா அதை செய்கிறது இல்லை நாங்கள் வரைய மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்களே அது என்ன காரணம் அப்படின்னு கேட்குறாங்க இஸ்லாமிய மார்க்கத்தில் எங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கு உருவம் குறித்து என்ன சொல்லப்பட்டிருக்குங்கிறத சுருக்கமாக நம்ம சொல்லிடுறோம் இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையும் இந்த உருவங்கிற ஒன்று ஒன்று இருக்குல்ல அது ஒரு நேரம் இல்லை என்றால் ஒரு நேரம் ஒரு டேஞ்சரான நிலைக்கு கொண்டு சென்று விடும் இஸ்லாத்தினுடைய அடிப்படையை இறைவன் ஒருவன் மட்டுமே வணங்கப்பட வேண்டியவன் படைத்த இறைவனை தவிர வேறு யாரையுமே நாங்கள் வணங்கக்கூடாது எந்த உருவத்தையும் வைத்து வழிபாடு செய்யக்கூடாது முகமது நபிகள் அவர்களை கூட நாங்கள் உருவப்படம் வரைய கூடாது நபிகள் அவங்க நாங்கள் யாருன்னு பார்க்கல பார்த்தவங்க இருந்தாங்க பார்த்தவங்க அவங்க காலத்தில் உருவப்படம் வரைஞ்சாங்களான்னு வரையலை இன்றைக்கு எத்தனையோ பல தலைவர்களுக்கு சிலை வைக்கிறார்கள் அவங்க உருவப்படத்தை வீட்டில் மாட்டி வைத்து மாலை போடுகிறார்கள் அப்ப நபிகள் நாயகம் இதெல்லாம் செய்வதற்கு தகுதியானவர்களான்னு கேட்டால் தகுதியானவர்கள் தான் இஸ்லாத்துல கூடாது ஏன் இஸ்லாத்தை பொறுத்தவரை இறைவன் ஒருமனைத்தான் வணங்கணும் இறைவனை வேறு யாருக்கும் எந்த வணக்க வழிபாட்டையும் செய்துவிடக்கூடாது அதனால தான் நபியலாரு கூட சிலை வைக்க கூடாது நாங்கள் நபியலாருக்கு கூட உருவப்படத்தை வரைய கூடாது என்று எங்களுக்கு சொல்லிவிட்டது இது ஒரு விஷயம் அதோடு சேர்த்து இஸ்லாம் என்ன சொல்லுது உங்க வீட்டில் உருவப்படங்களை எல்லாம் வைத்துக் கொள்ளாதீர்கள் முஸ்லிம்கள் உருவப்படங்களை வந்து வரையாதீங்க உருவப்படங்களை ஒருவர் வரைவாரையானால் அவர் மறுமை நாள் அல்ல அவரை கொஸ்டின் பண்ணுவான் என்ன கொஸ்டின் பண்ணுவாள் நீ தானே இந்த உருவப்படத்தை வரைந்தாய் இதுக்கு நீ உயிர் கூட பார்ப்போம் அப்படின்னு நல்லா கொஸ்டின் பண்ணுவானான் இறைவன் எங்களை கொஸ்டின் பண்ணுவார் என்று எங்களுக்கு எங்க நம்பிக்கையில் எங்க மதத்தில் அவ்வாறு எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது அதனால நாங்கள் உருவப்படங்கள் நாங்கள் தவிர்க்கணும் உருவப்படங்கள் வரைவது என்பது மார்க்கத்தில் எங்களுக்கு தடுக்கப்பட்டிருக்கிற ஒன்று உருவப்படங்களை வீட்டிலும் நாங்கள் வைக்க கூடாது எங்க வீட்டில் எங்க அப்பா படத்தை எங்க அம்மா படத்தை அல்லது எங்க பாட்டி எங்க தாத்தா உங்க படத்தையெல்லாம் சோட்டில் மாத்தலாமா மாட்டக்கூடாது எங்களுக்கு அது தடை ஏன் இன்னைக்கு மாட்டி வைப்போம் நாளைக்கு அதுல போய் ஒரு மாலையை போடுவோம் அடுத்த பக்கத்தில் ஒரு தீபத்தை வைப்போம் அதுக்கடுத்த தலைமுறை அவங்களை கும்பிட ஆரம்பிச்சிருவாங்க வணங்க ஆரம்பிச்சிருவாங்க முன்னோர்கள் கடவுள்கள் சொல்லி வணங்க இது இஸ்லாத்துல கூடாது இஸ்லாத்துல வணக்கம்னு சொன்னா இறைவன் ஒருவன் தான் இறைவனை தவிர பெற்ற தாயை வணங்கக்கூடாது தந்தையை வணங்கக்கூடாது முன்னோர்களை வழிபடக்கூடாது அவங்கள மதிக்கணும் தாய தந்தையை பெற்றோர்களை முன்னோர்களை மதிக்கணும் மரியாதை செய்யணும் ஆனால் அவர்கள் வணக்கத்திற்குரியவர்களாக போற்றக்கூடாது காலில் விழக்கூடாதுன்னா இஸ்லாம் இஸ்லாத்தில் எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு இப்ப முஸ்லீம் அல்லாதவர்கள் சர்வசாதாரணமா அவங்க பெற்றோரின் காலில் விழுவாங்க பெரியவர்களின் காலில் விழுவாங்க ஆனா பெரியவர்களின் காலில் விழுவாங்க ஆனா இஸ்லாத்தை பொறுத்தவரையும் நாங்கள் யாரு காலை எங்க பெற்றோர்களின் காலிலையும் யாரு காலை நாங்கள் விழக்கூடாது ஏன்னா வணக்கத்திற்குரியவன் இறைவன் ஒருவன் தான் அப்ப அந்த வணக்கத்திற்குரியவன் இறைவன் ஒருவன் தான் என்கிற கான்செப்டை தகர்க்கிற விதமா உருவ வழிபாடு நாங்கள் வைத்துக் கொள்ளக்கூடாது எங்க வீட்டில் உருவத்தை நாங்கள் வைக்க கூடாது உருவத்தை வரையக்கூடாது என்று எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது இதனால அந்த மாணவ மாணவியர்கள் என்ன செய்யறாங்க சில முஸ்லிம் மாணவ மாணவியர்கள் நாங்கள் உருவத்தை வரைய மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம் இஸ்லாத்தில் எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிற நம்பிக்கை என்கிற காரணத்தினால ஆனா அதே நேரம் சில புரிதல்களை நம்ம உங்களுக்கு கொடுக்க வேண்டியது இருக்கிறது இப்போ உருவம் உருவத்தை வரையக்கூடாதுன்னு இஸ்லாம் எங்களுக்கு சொன்னாலும் உருவத்தை நாங்கள் வைத்துக் கொள்ளவே கூடாது என்று இஸ்லாம் எங்களுக்கு சொன்னாலும் சில விதி வழக்குகளும் அதில் இருக்கு இப்ப சிறிய வகை உருவமா இருந்தால் அதெல்லாம் பிரச்சனை இல்லை அது தாராளமாக எங்கள் வீட்டிலேயே வைத்துக் கொள்ளலாம் மதிக்கப்படக்கூடிய நிலையில் இல்லாம சாதாரணமான மதிக்கப்படாத உருவப்படங்கள் இருந்துச்சுன்னு வைங்க அதை நாங்கள் வைத்துக் கொள்ளலாம் அதை நாங்கள் பிரிண்டும் பண்ணலாம் தவறு கிடையாது அதை வரைவதற்கு எந்த விதமான தடையும் இல்லை இப்போ உதாரணமாக அன்றாட நாளிதழ்கள் பேப்பர்கள் இருக்கு பேப்பர் இருக்குல்ல தினத்தந்தி தினமணி தமிழ் ஹிந்துன்னு ஏராளமான பேப்பர் பத்திரிகைகள் இருக்கு அந்த பத்திரிகைகளில் பல உருவப்படங்கள் வருது இல்லை கட்சி தலைவர்களுடைய படம் வருகிறது சினிமா நடிகர்களின் படம் வருகிறது ஊர் மக்களின் படம் வருகிறது பல்வேறு நபர்களினுடைய படம் அதில் இடம்பெறுகிறது இப்போ இதை ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டோம் நீங்க இந்த போட்டோ கூட இதில் வரும் பத்திரிகையில் வரும் உங்கள் படங்கள் எல்லாமே பத்திரிகையில் வரும் இப்போ இந்த பத்திரிகையை நாங்கள் வீட்டில் வாங்கி வைக்கிறோம் அதில் உருவம் செய்யுது உருவங்கிறது தானே உருவம் நம்ம நம்ம உருவம் தானே உருவம் அந்த உருவம் இருக்கத்தானே செய்கிறது பத்திரிக்கைகளில் உருவம் இருக்கிறது ஆனால் அது வழிபடக்கூடிய நிலையில இல்லை அதை வச்சு யாரும் வழிபாடு செய்ய இல்லை அந்த உருவம் அந்த பத்திரிகையில் இடம்பெறக்கூடிய உருவத்தை யாருமே மரியாதை பண்ண மாட்டாங்க அது சாதாரண ஒரு பேப்பர் படிப்பாங்க ஒரு செய்தியை தெரிந்து கொள்வதற்காக படிப்பாங்க படித்து முடிச்சோடனே தூக்கி போட்டுருவாங்க ஓரமாக போயிடும் அதுக்கப்புறம் சாப்பாடு சாப்பிடுவதற்கு எச்சில் போடக்கூடிய ஒன்றும் அந்த பேப்பரை பயன்படுத்துவோம் அதில் எந்த தலைவர் பலம் இருந்தாலும் சரி எச்சில் போடுவதற்குரிய ஒரு பேப்பராக நம்ம அதை பயன்படுத்த ஆரம்பிச்சிடுவோம் தண்ணி சிந்தி விட்டது தண்ணியை உறிஞ்சுவதற்குரிய பொருளாக பேப்பர் எடுத்து கீழே போடுன்றோம் குழந்தைகள் சிறுநீர் கழித்து விட்டது பேப்பர் எடுத்து போடுன்றோம் குழந்தைகள் மலம் போய்விட்டது பேப்பர் எடுத்து அதில் போடுன்றோம் அப்போ அசுத்தங்களை தூய்மை செய்வதற்குரிய ஒரு பொருளாக கூட அதை நம்ம பயன்படுத்துகிறோம்னு சொன்னால் அதில் உள்ள உருவப்படங்களுக்கு நம்ம மரியாதை கொடுக்கறது இல்லை இது பிரச்சனை இல்லை இது மாதிரி உருவப்படங்களை தாராளமா நம்ம வைத்துக் கொள்ளவும் செய்யலாம் வரையும் செய்யலாம் தப்பு கிடையாது இப்ப நீங்க பட்டாம்பூச்சியை வரையும்படி சொல்றீங்க ஒரு சிங்கத்தை வரையும்படி சொல்றீங்க ஒரு புளிய வரையும் புலி காட்டுல இருக்கக்கூடிய புளியை வரையும்படி சொல்கிறீர்கள் அது ஒரு பாடத்திட்டத்திற்காக இதுதான் புலி என்று குழந்தைகள் அறிந்து கொள்ளணும் இதுதான் சிங்கம்னு அறிந்து கொள்ளணும் இதுதான் சிங்கம் இதுதான் புலின்னு அறிந்து கொள்வதற்கு காட்டுக்கா கூட்டு போக முடியும் காட்டுக்கு கூட்டு போய் புளிய பக்கத்துல நிப்பாட்டி இதுதான் புலின்னு சொல்ல முடியுமா அதுக்கு பல பேருக்கு வாய்ப்பு இருக்காது அப்ப வரைஞ்சா தான் அது சாத்தியம் ஒரு படத்தின் மூலமாக தான் காட்டியலும் கல்விக்காக வேண்டி இது போன்ற உருவப்படங்கள் வரைவது அச்சிடுவது அதை வைத்துக் கொள்வது தப்பு கிடையாது அது இஸ்லாத்துல தடுக்கப்படலை அது சில பேர் தெரியாம இந்த இந்த விஷயம் புரியாம இஸ்லாத்தில் உருவப்படம் கூடாதுன்னு பொத்தாம் போது அவங்களா தப்பா விளங்கிக்கிட்டு நாங்க வரைய மாட்டோம்ங்கிறாங்க அப்படி இல்லை எல்லா உருவப்படமும் இஸ்லாத்தில் தடுக்கப்பட்டது கிடையாது இப்ப பணம் இருக்குல்ல ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு ஐநூறு ரூபாய் நோட்டு அது அந்த பணம் இருக்கு பணத்துல உருவப்படம் இருக்கா இல்லையா காந்திஜி இருக்கிறாருல முன்னால கம்பீரமா இருந்தாரு மோடிஜி வந்ததுக்கு அப்புறம் காந்திஜி சைலண்ட் ஆயிட்டாரு ரூபாய் நோட்டுகள்ல இருந்தாலும் இப்ப காந்திஜி தானே செய்யறாரு இப்ப உருவப்படம் கூடாதுங்கிறதுக்காக வேண்டி முஸ்லீம் யாராவது நோட் எடுத்து கிழிப்பாங்களா ஆ உருவப்படம் கூடாது இல்ல காந்திஜி இருக்கிறார் இதை கிழிச்சு தூர போடுன்னு போடுவாரா போட மாட்டான் ஏன் அப்படி சொல்லப்படலை இப்ப பாஸ்போர்ட் எடுத்துக்கோங்க பாஸ்போர்ட்ல என்ன இருக்கு நம்ம நம்ம போட்டோ இருக்குல்ல அதுவும் உருவப்படம் தானே பேங்க்ல அக்கௌண்ட் ஓபன் பண்றதா இருந்தா போட்டோ பா வெளிநாட்டுக்கு போறதா இருந்தா பாஸ்போர்ட் கேக்குறாங்க அதுல போட்டோ இருக்கிறதா இல்லையா ஆதார் எடுப்பதற்கு போட்டோ தேவை தேவையா இல்லையா ஆதார்ல உருவப்படம் இருக்கிறது பாஸ்போர்ட்ல உருவப்படம் இருக்கிறது ஓட்டர் ஐடியில உருவப்படம் இருக்கிறது இந்திய நாடு அச்சிடக்கூடிய ரூபாய் நோட்டுகள்ல உருவப்படம் இருக்கிறது இந்த உருவங்கள்லாம் வணங்கப்படுபவையா இல்லை எங்களுக்கு எது பிரச்சனை வணங்க மதிப்புக்குரியவையா ஆக்கிடக்கூடாது நீங்க பெரிய சோகத்தில் அதை வரையுங்கள் இதை வரையுங்கள்னு சொல்ல நாங்கள் வரைய மாட்டோம் எதெல்லாம் வணங்கப்பட குடிவியா இருக்கிறதோ அதை நாங்கள் வரையக்கூடாது ஒரு கோயில வரையங்கன்னா வரைய மாட்டோம் ஒரு சிலுவையை வரீங்கன்னா வரைய மாட்டோம் ஜீசஸை வரைய மாட்டோம் ஏன்னா அதெல்லாம் வணங்கப்பட நீங்க வணங்குறீங்க பிற மக்கள் அவற்றை வணங்கக் கருதுகிறார்கள் அதை நாங்கள் வரையக்கூடாது அது அல்லாம கல்வி சார்ந்து ஒரு கல்வி விழிப்புணர்வுக்காக வேண்டி சிங்கத்தை வர புலியவர பட்டாமூச்சியவர மரத்தை வரை என்று சொன்னால் அதை வரைவதற்கோ அந்த உருவப்படங்களை வைத்து கொள்வதற்கும் இஸ்லாத்தில் எந்த தடையும் இல்லை அது தெரியாம புரியாம சில பேர் அப்படி சொல்றாங்க அவங்களுக்கு நாங்க விளக்கம் சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம் இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்